வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் சிலம்பும் தண்டையும் சதங்கையும் சண்முகன் தோளும் கடம்பும் என் கண்மன் வந்து இந்த பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது ராகேது பேச்சு எப்பவுமே ஒரு வருடத்துல ராகு கேது பேர்ச்சி ஆகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இந்த கிரக பேச்சில நமக்கு என்ன நன்மைகள் இருக்கு என்ன தீமைகள் இருக்கு அப்படின்றது பொதுவாக எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது தான் செய்யும் அந்த வகையில வந்துட்டு இந்த ஆண்டு இந்த இந்த ஆண்டினுடைய ஆங்கில தேதியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி தமிழ் வருஷம் அதாவது புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது தமிழ் புத்தாண்டு விஸ்வாசு வருடம் பதிமூணாம் தேதி சித்திரை தேதி அதாவது சித்திரை மாதத்துக்கு வருடத்தினுடைய முதல் முதல் மாதமான சித்திரை மாதத்தினுடைய பதிமூணாம் தேதி மாலை மணி அஞ்சு இருபத்தி அஞ்சுக்கு இது சரியான டைம் பார்த்திங்கன்னா ராகுகாலம் இது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ராயுக்கு பேச்சானது நடக்குது இந்த ஞாயிற்றுக்கிழமை நால் ருட்டு வரை எப்பவுமே ராகு காலம் அப்படின்ற காலம் வந்து பஞ்சாங்கத்தில் குறிக்கப்பட்டிருக்கு இந்த ராகு காலத்துல தான் இந்த ராகுபவான் பேர்ச்சி ராகு பவன் எங்கேருந்து பேச்சு ஆறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருந்து கும்பத்துக்கு பேச்சு ஆகிறாங்க ஆன்டிக்ளாக்வைஸ் அதை எதிர் சுற்று வழியாக அதே சமயத்தில் கண்ணியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்துக்கு பேச்சு ஆகிறாங்க இப்போ இந்த ராகு கேதுகள் அப்படின்ற பிளானெட் வந்து உங்களுக்கு உபயராசிகள்னு சொல்லக்கூடிய மீனத்திலையும் கண்ணிலையும் இவ்வளோ ஆண்டு காலம் இருந்துட்டு இந்த பதிமூணு மாதங்கள் இருந்துட்டு பேச்சு வந்து சிற சொல்லக்கூடிய கும்பத்துக்கும் சிம்மத்துக்கும் பேச்சு ஏறாங்க இந்த ராயகீது பேச்சு எப்போவுமே நூற்றி ஐம்பது பாகை நேர் எதிர் தான் பேச்சு ஆகும் விருச்சகராசி அனுச நட்சத்திரக்காரங்க இவங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு தேவையில்லாத பயம் தேவையில்லாத கவலை மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் இது தேவையற்றது அப்படிங்கிறத நம்முடைய கருத்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாங்க அப்படின்றதுனால உயிர் ஆரோக்கியம் இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது பொருளாதாரம் ரொம்ப அமோகமாக இருக்கும் வருமானங்கள் அதிகபட்சமாக இருக்கும் வீடு ஆல்ட்ரேஷன் ஒர்க் கண்டிப்பாக நடக்கும் அதாவது ஒரு சன்னலையாவது மாற்றுவீங்க ஒரு டிசைனையாவது மாற்றுவீங்க அப்படின்ற அமைப்பு குடும்ப நபர்கள் குடும்ப உறுப்பினர்கள் பொறுத்த வரைக்கும் புதிய தொழில்கள் தொடங்குவாங்க எழுதி வச்சுக்கோங்க விருச்சக ரட்ச விருச்சக ராசி அனுசரிச்சதுக்காரங்க இருக்க வீட்டில் குழந்தைங்களோ அல்லது மனைவியோ புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய காலகட்டம் அந்த தொழில் வெற்றி அடையும் அந்த ஜா அந்த அவங்க எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடையும் ராகு கேது பேச்சு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விருச்சக ராசிக்கு உண்டான ராகு கேது பேச்சு பலன்கள் சரியான தமிழ் வருஷம் அப்படிங்கிறது விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு இதுக்கு ஆங்கில தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலையில் மாலை நேரம் அஞ்சு இருபத்தஞ்சுக்கு சரியான ராகு காலத்தில் இந்த ராகு கேது பயிற்சியானது ஏற்படுது விருச்சக ல லக்கணத்துக்கு பொருந்தும் ராசிக்கு பொருந்தும் விருச்சக லக்கணத்துக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் பொருந்தும் அப்படின்னா விருச்சகராசிக்கும் நூறு சதவீதம் பொருந்தும் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இந்த முன்னேற்றம் உடைய ராசிகள் அப்படிங்கிற அமைப்பில் மேஷம் மிதனம் துலாம் விருச்சகம் மகரம் தனுசு மீனம் இந்த எட்டு ராசிகள் இடம்பெறுது ஸோ மற்ற ராசிகளுக்கு நியூட்ரலான பலன்கள் இருக்குது அப்படின்றத கான்செப்ட் இருக்குது இந்த எட்டு ராசிக்குள்ளே முக்கியமான ராசியாக நீங்கள் விருச்சக ராசிக்காரங்க வந்துடுவீங்க விருச்சகம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு அமானுஷியம் நிறைந்த ராசின்னு அர்த்தம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ரகசியங்களை நீங்கள் எளிதில் கண்டுபிடிச்சிருவீங்க அப்படிப்பட்ட ராசியுடைய நீங்கள் உங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் குருங்க உடனே சொல்லுவாங்க ஜோசியர் இன்மையோடு எட்டில் வாலி பட்டம் இழந்து போக முடியானதும் அப்படிமாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது பயப்பட வேணாம் உங்கள் ராசிக்கு பதினொன்று உங்கள் ராசிக்கு ரெண்டு உங்கள் ராசிக்கு நாலு இந்த இடங்களில் குரு பார்வை செய்கிறாங்க ஸோ இந்த பார்வைகள் சுபத்தை செய்யும் அங்கே சொல்லப்பட்ட பாடல் வந்து எட்டாம் இடத்துக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்போ குரு நிற்கிற இடத்துக்கு கெடுத்து பார்க்குற இடத்த வளர்த்து விட்டுவார் உங்கள் ராசிக்கு பண்ணணுன்னு பார்த்தா முன்னோர்களுடைய பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்த பார்த்தா பொருளாதார பெரிய தன உறவுகள் கிடைக்கும் நல்ல ஆயுள் உடல் ஆரோக்கியம் கிடைக்கும் நாலாம் இடத்தை பார்த்தா சொத்து பணம் வீடு வண்டி வாகன சேர்க்கைகள் கிடைக்கும் இப்போ உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து பேச்சியாகி நாலாம் இடத்துக்கு ராகும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து ஆகி பத்தாம் இடத்துக்கு எதுவும் பே போகிறாங்க இப்போ இந்த ராகு கேதுகள் நாலாம் இடத்து இடத்துல பத்தாம் இடத்துக்கு எதுவும் என்ன சார் செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீடு அமைப்பு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் வீடு ஏதேனும் பழுது இருந்துச்சு இருக்கும் அந்த வீடு பழுதை வந்து நீங்கள் சரி செய்வீங்க இந்த காலகட்டத்தில் வீடை கம்ப்ளீட் பண்ணி அதில் குடி போ குடியேற வேண்டிய காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும் ஏன்னா உங்கள் நாலாம் இடத்துல குரு ஒம்போதாம் பார்வை பார்வை செய்கிறாங்க நாலாம் இடத்துல அஞ்சாம் இடத்துக்கு போய் அஞ்சாம் இடத்துல கு ராகு இப்போ நாலாம் இடத்துக்கு வந்ததுனால ஆல்ட்ரேஷன் ஒர்க் அப்படின்ற ஒரு சம்பவம் உங்கள் வீட்டில் நடக்கும் வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் புது வண்டி வாகனங்கள் பழசை கொடுத்துட்டு புதுசாக வாங்குவீங்க அதில் ஒரு லாபம் ஒரு வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் கிடைக்கும் ராசிக்காரங்க கம்பல்சரி புதிய வாகனம் வாங்குறது உறுதி மாற்றமே இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் ஒர்க் தான் நடக்கும் ஆனால் வாகனம் லக்ஸரியான புதிய வாகனங்கள் வாங்குவீங்க நல்ல ஒரு வாகனமாக இருக்கும் பத்தாம் இடத்துக்கு எது தொழிலை கெடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது யோகத்தை கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு பாத்திரம் நாலாம் இடத்த குரு பாத்திரம் ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு தொழில் வேலை அப்படின்ற அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது குடும்பம் கண கணவன் மனை உறவு குழந்தைகளுடைய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது நீங்கள் ஆண் குழந்தை வச்சுருந்தாலும் சரி பெண் குழந்தை வச்சுருந்தாலும் சரி குழந்தைகளுடைய சப்போர்ட்டு ஒற்றுமை வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சி குடும்பத்தை ஒரு சந்தோஷமான ஒரு நிலை அமைப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும் விசேஷங்கள் நடக்கும் நிச்சயமாக இது நடந்தே தீரும் மனத்தில் ஒரு ஒரு விதமான சங்கடமான சூழ்நிலை மட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா யாரையாவது எப்பாவது திட்டிருப்பீங்க விவரிசம் வந்து எப்பவுமே பாசமாக இருக்காது திடீர்னு கோவப்பட்டுரும் பாசமாக இருக்க வரைக்கும் பாசமாக இருக்கும் திடீர்னு கோவப்பட்டுரும் ரொம்ப மர்மம் நிறைந்த ராசின் பெரிய விஷயத்துக்கு மர்மமானவர்கள் அப்படின்னு பேர் இந்த மர்மத்தில் பாசமும் திடீர்னு இருக்கும் திடீர்னு கோபமும் இருக்கும் அப்போ நம் உங்கள்கிட்ட ரொம்ப நாள் பழகியிருந்த ஒரு நண்பரை நீங்கள் வந்து விலகியிருப்பீங்க அவங்கள நினச்சி மன வருத்தப்படக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் யாரையும் திட்ட வேண்டாம் யாரையும் அவமதிக்க வேண்டாம் எல்லாருக்குள்ளும் இறைவன் வந்து ஒரு விஷயத்தை வச்சுருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உணர்வை வந்து இந்த காலகட்டத்தில் கொடுப்பாங்க நாலாம் இடத்துல இருந்த சனி அஞ்சாம் இடத்துக்கு பேச்சியானதே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நாலாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கிறதே உங்களுக்கு வீடு வண்டி வாகனங்களில் மாற்றங்களை கொடுப்பாங்க ஏன்னா மாற்றத்துக்கான கிரகம் ராகு ஸோ நீங்கள் மாற்றத்தை தான் விரும்பியிருப்பீங்க அந்த விரும்பின மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் வீடு மாற்றம் இட மாற்றம் வாகன மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் தொழில் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு ஸோ விருச்சகராசிக்கு எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே நற்பலன்கள் தான் இருக்குது நெகட்டிவாக சொல்கிறதுக்கு ஏதுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஸோ அஞ்சாம் இடத்து சனி மட்டும் மனசுக்குள்ளே சின்ன மன உளைச்சல்களை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு மட்டும்தான் இருக்குது விருச்சகராசி ராகியது பேச்சு பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது